மேடை வரைக்கும் போய் கூட நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் எனது ஜாதகத்தில் எப்படி அதை தெரிந்து கொள்வது கிரகங்களின் சஞ்சாரம் குரு சனி சேர்க்கை எனது வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது பல பேர் சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க லட்ச கணக்கில் ஆனால் பணம் மட்டும் கையில தங்கவே மாட்டேங்குது வணக்கம் இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் முதலாவதாக வரக்கூடிய கேள்வி எனது ஜாதகத்தில் நிதி மற்றும் நிதியுடைய பற்றி என்ன கூறுகிறது எப்படி அதை தெரிந்து கொள்வது அந்த உதாரணத்தில் நம்ம பார்க்கக்கூடியது கடகராசி கடக லக்னம்னு வச்சு இப்போ கடக லக்னக்காரங்களுக்கு இரண்டாம் இடம் என்பது சிம்பம் அது எல்லாருக்கும் தெரியும் பதினோராம் இடம் என்பது இந்த அதிபதி சூரியன் பன்னிரெண்டு அதிபதி சுக்கரன் இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது லாபஸ்தானம் இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அதிபதி சூரியன் அதிபதி சுக்கரன் ரெண்டு தனஸ்தானம் பதினொன்னு லாபஸ்தானம் இந்த லாபஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அது வந்து இட் இஸ் லாபஸ்தானம் இந்த லாபஸ்தானம்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் நமக்கு பணம் எந்த வகையில் வரும் அப்படின்னு தெளிவா நம்மளுடைய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியும் அதை சொல்லக்கூடியது பதினோராம் இடம் இந்த ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம் சம்பாதிக்கிறோம் பல பேர் நம்மளை சேர்த்து எல்லா லட்சக்கணக்கில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற நீங்க நாம எல்லாரும் பணம் சம்பாதிக்கிறோம் அந்த சம்பாதிச்ச பணம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான பேருக்கு தான் கையில் தங்கும் பல பேர் சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க லட்ச கணக்கில் கோடி கணக்கில் சம்பாதிப்பாங்க ஆனா பணம் மட்டும் கையில் தங்கவே மாட்டேங்குது இது எப்படி இது சம்பாதிக்காதவங்கள்ட்ட பணம் தங்கலைன்னா பரவாயில்ல பணம் தான் நிறைய சம்பாதிக்கிறீங்களே அப்புறமும் பணம் ஏன் கையில் தங்க மாட்டேங்குது இந்த கேள்வி இங்கிலீஷ்ல சொன்னால் இட் இஸ் அ பில்லியன் டாலர் கொஸ்டின் இந்த கேள்விக்கான விடை தான் இப்போ நம்ம கூறப்போரிய பதில் ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில நபர்களுக்கு அதாவது கடக லக்ன கடகராசி என்பவர்களுக்கு நிறைய வருமானம் வரும் பணம் கையில் தங்காது ஒரு சில நபர்களுக்கு வருமானமே வராது பணம் கையில் தங்கலை ஒரு சில நபர்களுக்கு குறைவான வருமானம் ஆனால் பணம் கையில் தங்குது ஒரு ரேர் அது அது எப்படி சாத்தியம் இதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம் செகண்ட் பிளேஸ் லெவன்த் பிளேஸ் ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் அப்போ உங்க ஜாதகத்தில் ரெண்டாம் இட கிரகத்துடைய வலிமை ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கடகராசிக்கு இரண்டாம் இட அதிபதியான சூரியன் மேஷத்துல வளர்த்துட்டார் அதாவது பத்தாம் இடத்துல பணம் அளவே யோகத்தை தரும் ஒரு காலகட்டத்தில் இவங்க கோடீஸ்வரர் ஆவத தடுக்கவே முடியாது இதே சூரியன் மூணுன்னு சொல்லக்கூடிய துலாத்துல நீச்சம் ஆயிட்டார் அப்படியே உருண்டு உருண்டு ஓடினாலும் ஒன்பது ரூபா சம்பாதிக்க முடியாது இது ஒன்று இதுக்கும் விலக்குகள் உண்டு இந்த துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியனை சுபகிர குரு பார்வையிட்டா மாறிடும் கதை மாறிடும் ஆக லாபஸ்தான சுக்கரன் அவர் வந்து லாபஸ்தானத்திலே ஆட்சி ஆயிட்டாருன்னு வச்சுருங்க அடி தூள் கலப்பிடும் பணம் லக்ஸரியா வரும் பிரீமியம் கார் சுகபோக வாழ்க்கை அப்படின்னு மாறிடும் இதே சுக்கரன் கடகராசியுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கண்ணில நீச்சம் குரு சனி சேர்க்கை எனது வாழ்க்கையை எவ்வாறு தெரிஞ்சுக்களுக்கும் பன்னிரண்டு சேர்க்கை நூத்துக்கு தொண்ணூத்தி அஞ்சு திருமணத்தை நிறுத்திடும் ஒரு அஞ்சு சதவீதத்துல திருமணத்தை செய்யும் செய்யும் பெரும்பாலான அமைப்புகளில் குரு சனி தொடர்பு திருமணத்தை தள்ளி போடும் டிலே பண்ணும் திருமணத்தை லேட் மேரேஜாக பண்ணி அதில் ஏதாவது ஒரு குளறுபடி இருக்கணும் அதாவது வயதுக்கு முதியவர்களை திருமணம் பண்றதோ தன்னுடைய வயதுக்கு பெரிய பெண்ணை திருமணம் பண்றதோ இல்லை வேற ஜாதி வேற மதத்தில் திருமணம் பண்ணால் சில நன்மைகள் கிடைக்கும் இந்த கலப்ப திருமணம் வந்து மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும் அதுதான் உண்மை ஆக குரு சனி சேர்க்கையானது குரு சண்டால யோகம்னு சொல்லுவோம் அது யோகம் அல்ல தோஷம் திருமணத்தை மேடை வரைக்கும் போய் கூட நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இது பொது பலன்களே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல லக்னம் ராசியை வைத்து பிறப்பு ஜாதகத்தை வைத்து பல அம்சங்கள் மாறும் குரு சனி சேர்ந்து இருந்தாலும் திருமணம் ஆகியும் நல்லா இருக்கிறவங்களும் இருப்பாங்க அது விதி விலக்குகள் ஆக நீங்க கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பர் எங்களை தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கான சிறப்பு பலன்களை துல்லியமாக கணித்து தர எங்களால் முடியும் ஆக இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம் அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்